வணக்கம். Mesham ராசிக்கான அடுத்த வார ராசி பலன் 9 October 2023 முதல் 15 October 2023 வரை. சந்திரன் ராசியிலிருந்து 11வது வீட்டில் சனி பிற்போக்கு நிலையில் இருப்பதால் இந்த வாரம் உங்கள் பிஸியான வழக்கத்திலிருந்து சில நிதானமான தருணங்களை எடுத்துக்கொள்வதன் மூலம் உங்களுக்கு போதுமான நேரத்தை வழங்க முடியும். அத்தகைய சூழ்நிலையில் இந்த நல்ல வாய்ப்பை பயன்படுத்தி நல்ல ஆரோக்கியத்திற்காக தினமும் வாக்கிங் செல்லுங்கள். இந்த நேரத்தில் நீங்கள் செருப்புகளுக்கு பதிலாக ஓடும் காலணிகளை அணிய வேண்டும். இந்த வாரத் தொடக்கத்தில் உங்கள் வாழ்வில் வரும் அனைத்து விதமான பணப்பிரச்சனைகளும் நீங்கி அதில் உள்ள முன்னேற்றம் காரணமாக வாரத்தின் நடுப்பகுதியில் முக்கியமான பல பொருட்களை வாங்குவது எளிதாகும். அதன் காரணமாக உங்கள் வசதிகள் அதிகரித்து காணப்படுவீர்கள். நீங்கள் விருந்து வைக்க நினைத்தால் உங்கள் நெருங்கிய நண்பர்களை அழைக்கவும். ஏனென்றால் உங்களை ஊக்குவிப்பவர்கள் பலர் இருப்பார்கள். மேலும் இந்த வாரம் நீங்கள் சிறப்பாக எதையும் செய்யாமல் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் கவனத்தை எளிதில் ஈர்க்க முடியும். இந்த வாரம் நீங்கள் வேலையில் எந்த வேலையையும் முடிப்பதில் சிரமத்தை சந்திக்க நேரிடலாம். ஆனால் உங்கள் மூத்த தேவதைகள் உங்களைப் போலவே நடந்து கொள்வது எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் விடுபட உதவும். இதற்கு உங்கள் எல்லா பிரச்சனைகளையும் ஆரம்பத்திலேயே அவர்களுக்கு தெரிவித்து அவர்களின் ஒத்துழைப்பை பெற வேண்டும். இந்த வாரம் சந்திரன் ராசியிலிருந்து 6ஆம் வீட்டில் புதன் அமைவதால் படிப்பில் மெத்தனப்போக்கை தவிர்க்க வேண்டும். இல்லையெனில் வரவிருக்கும் தேர்வில் நீங்கள் கடுமையான எதிர்மறையான விளைவுகளை சந்திக்க வேண்டியிருக்கும். எனவே முடிந்தவரை உங்கள் பாடங்கள் மற்றும் படிப்பில் தீவிரமாக இருக்க முயற்சி செய்யுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். Rishabam ராசிக்கான அடுத்த வார ராசி பலன் 9 October 2023 முதல் 15 October 2023 வரை. இந்த வாரம் உங்கள் ஆரோக்கியம் மேம்படும். ஆனால் வாழ்க்கையின் பல்வேறு பகுதிகளில் நடக்கும் ஏற்ற தாழ்வுகள் உங்களை சற்று அமைதியற்றதாக மாற்றும். எனவே நீங்கள் மன அமைதியை அடைய விரும்பினால் நீங்கள் நெருங்கிய நண்பர்களுடன் சிறிது நேரம் செலவிட வேண்டும். சந்திரன் ராசிக்கு 12ஆம் வீட்டில் ராகு மற்றும் வியாழன் இருப்பதால் இந்த வாரம் சில முக்கியமான வேலைகளுக்காக உங்கள் பெற்றோர் அல்லது உங்கள் பங்குதாரர் உங்களிடம் பணம் கேட்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக நீங்கள் அவர்களுக்கு பணம் கொடுக்க வேண்டும். ஆனால் இது உங்கள் நிதிநிலை மோசமடைவதற்கான வாய்ப்பை அதிகரிக்கும். இந்த வாரம் உங்கள் அறிவு உங்களைச் சுற்றியுள்ளவர்களை பாதிக்கும். குறிப்பாக இந்த வாரம் உங்கள் நல்ல குணத்தால் எதிர்பாலினத்தை சேர்ந்த ஒருவரை உங்கள் வீட்டிற்கு அருகில் ஈர்ப்பதில் வெற்றி பெறுவீர்கள். சந்திரன் ராசியிலிருந்து 10ஆம் வீட்டில் சனி அமர்ந்திருப்பதால் இந்த வாரம் உங்களுக்கு தொழில் ரீதியாக சாதகமாக இருக்கும். ஏனெனில் இந்த ராசிக்காரர்கள் பலருக்கு வெளிநாட்டு பயணம் செல்ல பல சுப வாய்ப்புகள் கிடைக்கும். இதன் மூலம் புதிதாக ஒன்றை கற்றுக்கொள்ளும் போது உங்கள் வளர்ச்சிக்கான பல பொருத்தமான ஆதாரங்களை நீங்கள் நிறுவ முடியும். சந்திரன் லக்னத்தில் இருந்து 5ஆம் வீட்டில் புதன் அமைவதால் பல மாணவர்கள் தங்களை புத்துணர்ச்சியுடன் வைத்திருக்க இந்த வாரம் தங்கள் நண்பர்கள் அல்லது நெருங்கியவர்களுடன் சுற்றுலா செல்ல திட்டமிடலாம். இருப்பினும் இது போன்ற எதையும் திட்டமிடுவதற்கு முன் உங்கள் நிலுவையில் உள்ள அனைத்து படிப்புகளையும் முடிக்க அறிவுறுத்தப்படுகிறீர்கள். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். மிதுனம் ராசிக்கான அடுத்த வார ராசி பலன் 9 October 2023 முதல் 15 October 2023 வரை. இந்த வாரம் சந்திரன் ராசியிலிருந்து 11ஆம் வீட்டில் ராகு இருப்பதால் அடிக்கடி உணவு உண்ணும் பழக்கம் உங்களுக்கு சிக்கலை தரும். எனவே நிறைய சாப்பிடுவது உங்கள் பொழுதுபோக்கிற்கு நல்லது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஆனால் உங்கள் ஆரோக்கியத்தை கெடுக்க இது போதும். அத்தகைய சூழ்நிலையில் இந்த வாரம் அதிக கலோரி உணவுகளை சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். சிறிய ரியல் எஸ்டேட் மற்றும் நிதி பரிவர்த்தனைகளுக்கு இந்த வாரம் மிகவும் சாதகமானது. எவ்வாறாயினும் இப்போதே பெரிய முதலீடு செய்வதை தவிர்க்கவும்.
அவ்வாறு செய்ய முடியாவிட்டால் மூத்த அல்லது அனுபவம் வாய்ந்த நபரின் உதவியின் பின்னரே உங்கள் பணத்தை எந்த பெரிய முதலீட்டிலும் முதலீடு செய்யுமாறு அறிவுறுத்தப்படுகிறீர்கள். குடும்ப வாழ்க்கையைப் பற்றி பேசுகையில் இந்த வாரம் உங்கள் ராசிக்கு மிகவும் நல்லது. ஏனென்றால் நீங்கள் அனைவரின் கவனத்தையும் ஈர்க்கும் நேரமாக இது இருக்கும். மேலும் சாப்பிடுவதற்கு பல நல்ல உணவுகள் உங்கள் முன் இருக்கும். இதன் காரணமாக முதலில் எதை தேர்ந்தெடுப்பது என்ற சிக்கலை நீங்கள் சந்திக்க நேரிடும். இந்த வாரம் சந்திரன் லக்னத்தில் இருந்து 9ஆம் வீட்டில் சனி சஞ்சரிப்பதால் வேலை விஷயத்தில் உங்கள் குரல் முழுமையாக கேட்கப்படும். இதன் பொருள் என்னவென்றால், அது வணிகமாக இருந்தாலும் சரி, வேலையாக இருந்தாலும் சரி, உங்கள் உத்தியும் திட்டமிடலும் எல்லா இடங்களிலும் பாராட்டப்படும். தவிர மற்றவர்களும் உங்கள் விவாதங்களில் கவனம் செலுத்துவதைக் காணலாம். எதை பார்த்து நீங்கள் ஊக்குவிக்கப்படுவீர்கள். சந்திரன் ராசியிலிருந்து 4வது வீட்டில் புதன் அமைந்திருப்பதால் பல மாணவர்களுக்கு இந்த வாரம் நிறைய ஓய்வு நேரம் கிடைக்கும். அவர்கள் தங்கள் அறிவை அதிகரிக்க அதை நன்கு பயன்படுத்திக் கொள்ளலாம். அத்தகைய சூழ்நிலையில் உங்கள் ஓய்வு நேரத்தை தூங்கியோ அல்லது நண்பர்களுடன் உல்லாசமாகவோ செலவழிக்காதீர்கள். மாறாக ஒரு புத்தகத்தை படிக்கவும் அல்லது படிப்பில் சேர்வதன் மூலம் உங்கள் நேரத்தை சரியாக பயன்படுத்தவும். நன்றி. வாழ்க வளமுடன்.